தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்க பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாய் இயேசுவும் ஆசீர்வதிக்க பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பு உறவுகளே, இந்த மரிய மாதா சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் இந்த அக்டோபர் மாதத்தில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அன்னை மரியாளுடைய வரலாறுகளை, அவருடைய காட்சிகளை குறித்து நாம் கண்டு வருகிறோம். இந்நாளில் அக்டோபர் 12, இந்த நாளில் நம்முடைய தாயாம் திரு அவை தூண் அன்னையினுடைய விழாவை சிறப்பிக்கின்றது. இந்த அன்னை யார்? இந்த அன்னையினுடைய காட்சி எங்கு நடந்தது? எவ்வாறெல்லாம் அந்த அன்னை இந்த காட்சியின் நிமித்தமாக மக்களை பாதுகாத்து வருகிறார் என்பதை என்னுடைய உரையாடல் வழியாக உங்களோடு சில விளக்கங்களை தர விரும்புகின்றேன். முதலாவதாக, கிபி 40ஆம் ஆண்டு ஸ்பெயின் தேசத்தில் புனித யாக்கோபு, அதாவது யாகப்பர் அல்லது சந்தி யாகப்பர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த புனிதர் திருத்தூது பணிக்காக சென்றிருக்கிறார். அங்கு அந்த மக்கள் இவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, இவரது போதனைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லோரும் தாந்தோங்கித்தனமாக வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் தன் பணியில் அவர் சோர்வுற்றிருந்த அந்த பொழுது இந்த அன்னை மரியாள் அந்த எப்ரோ நதிக்கரையில் சரகோசா என்று அழைக்கப்படுகின்ற அந்த இடத்தில் இந்த அன்னை மரியாள் ஒரு தூண் மீது காட்சி கொடுக்கிறாள். தூண் மீது காட்சி கொடுத்த இந்த அன்னை மரியாள் இந்த 40ஆம் ஆண்டிலே அவருக்கு சொன்ன வார்த்தைகள் இவ்வாறாக அமைந்தது. மகனே யாக்கோபு, நீ மனம் கலங்காதே. இந்த மக்களுக்காக இந்த இடத்தில் என் உருவத்தை கொண்ட ஒரு ஆலயத்தை எழுப்பு. இந்த மக்களை என் மக்களாக ஏற்றுக்கொண்டு நான் இவர்களை பார்த்து கொள்வேன். இவர்கள் கண்டிப்பாக மனம் மாறுவார்கள் என்று சொல்லி, அதே வேளையில் நீ எருசலேமுக்கு திரும்பி வா, உனக்கான மறைசாட்சியம் காத்து கொண்டிருக்கிறது என்பதையும் அவர் முன்னறிவிக்கிறார். அதே போன்று யாக்கோபு அங்கு செல்கிறார். அவர் தலைவெட்டப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். அன்பு உறவுகளே, இந்த யாகப்பர் அல்லது யாக்கோபு என்று அழைக்கப்படுகின்ற திருத்தூதர் இந்த மரியாளுடைய காட்சிக்கு பிறகு அவர் எங்கு காட்சி கொடுத்தாரோ அந்த இடத்தில் அன்னை மரியாளுக்கென ஆலயத்தை கட்டி எழுப்புகிறார். அது மாபெரும் பேராலயமாக இன்று வரை புகழப்பட்டு வருகிறது. அன்னை மரியாளுக்கென முதல் முதலாக எழுப்பப்பட்ட ஆலயம் அந்த ஆலயமே. இதில் மிகவும் சிறப்பு மிக்கதாக இறை வல்லுநர்கள் அல்லது வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வது கிபி 40ஆம் ஆண்டில் இந்த அன்னை மரியாள் இந்த யாகப்பருக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் அவர் 44க்கு பிறகுதான் இறந்ததாக வரலாறுகள் சொல்கின்றன. அன்னை மரியாள் எருசலேமில் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் இந்த அன்னை மரியாள் இந்த யாகப்பருக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். இந்த மரியாள் உயிரோடு இருந்த போதே இந்த மாதாவுக்கென எழுப்பப்பட்ட முதல் ஆலயம், உலகத்தில் முதல் முதலாக அன்னை மரியாளுக்கென எழுப்பப்பட்ட ஆலயம் ஸ்பெயின் தேசத்தில் சரகோசா என்ற பகுதியில் இருக்கின்ற இந்த தூண் மாதாவினுடைய ஆலயம் ஆகும். எனவே இந்த மாதா எவ்வாறு அன்று கூறினாரோ, நான் இந்த மக்களை பாதுகாப்பேன் என்று சொன்னாரோ, அதே போன்று இன்று வரை பாதுகாத்து வருகிறார். அதை உறுதி செய்யும் நிகழ்வாக 1936லிருந்து 38 வரை ஸ்பெயின் நாட்டிலே உள்நாட்டு போர் நடைபெறுகிறது. அங்கு கிறிஸ்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையான அந்த போரில் விமானங்களிலிருந்து குண்டுகள் சரமாரியாக வீசப்பட்டன. அதில் இரண்டு பெரிய அணுகுண்டுகள் இந்த ஆலயத்தின் மீது விழுந்தது. ஆலயத்தினுடைய மேற்கூரையை பிளந்து அது ஆலயத்தினுக்குள்ளாக விழுந்தது. ஆனால் அவை இரண்டுமே வெடிக்கவில்லை. அந்த இரண்டும் அந்த மக்களுக்கு, அந்த ஆலயத்தில் இருந்தவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் உண்டாக்கவில்லை. எனவே இன்று வரை அந்த இரண்டு அணுகுண்டுகளையும் எடுத்து பீடத்தின் மையத்தில் அவர்கள் இரண்டு தூண்களை அமைத்து அதன் மீது அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இது இந்த மாதா, இந்த தூண் அன்னை எங்களை பாதுகாத்தார் என்பதனுடைய அடையாளமாக, விசுவாசத்தின் சின்னமாக அமைகிறது. கடந்த செப்டம்பர் மாதம், இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் வத்திக்கானிலே நம்முடைய திருத்தந்தை அங்கு prayer கார்டன், போப்ஸ் கார்டன் என்று சொல்லப்படுகின்ற திருத்தந்தையின் தோட்டம், திருத்தந்தையினுடைய ஜெப இல்லம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த தோட்டத்தில் பல்வேறு மாதாக்களுடைய, அன்னை மரியாளுடைய காட்சிகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நமது திருத்தந்தை இந்த மரியாளுடைய அந்த காட்சி மிகுந்த அந்த புகைப்படத்தை மிக அழகாக கல்லில் வனைந்து அதை அங்கு பொறித்திருக்கின்றார்கள். யாரெல்லாம் அதை பார்த்து ஜெபிக்கின்றார்களோ, யாரெல்லாம் இந்த அன்னை மரியாளை நோக்கி வேண்டுகின்றார்களோ, எல்லோருக்கும் எவ்வாறு ஒரு தூண் ஒரு இல்லத்தினுடைய கம்பீரத்தையும் திடத்தையும் உறுதி செய்கிறதோ, அதே போன்று இந்த அன்னை மரியாள் அன்றிலிருந்து இன்று வரை இவரை தேடி வருகின்ற, இவரை நோக்கி பரிந்து பேசுகின்ற எல்லா மனிதர்களுக்காகவும் தன் மகனிடம் பரிந்து பேசி வருகிறார். எனவே அன்பு உறவுகளே, இந்த நாளில் நீங்களும் இந்த மாதாவை நோக்கி மன்றாடுங்கள். இந்த அன்னை மரியாள் நமக்காக நிச்சயமாக பரிந்துரை செய்வார். நான் சொன்ன அந்த அன்னை மரியாளுடைய உருவம் இதுவாகவே இருக்கிறது. இவ்வாறுதான் அந்த மரியாள் காட்சி கொடுத்தார். இந்த சிறுபத்தில் இரண்டு விஷயங்கள் மிக நுட்பமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. ஒன்று, அன்னை மரியாளுடைய அந்த சேலையினுடைய முனைப்பை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய கரங்கள் பற்றி பிடிப்பதாகவும், மற்றொரு கரத்தில் ஒரு புறாவை இயேசு கிறிஸ்து தன் கரங்களில் வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த இரண்டும் மிக நுட்பமான செயல்பாடாக சொல்லப்பட்டு வருகின்றன. எனவே இந்த மரியாள் வழியாக நாமும் வேண்டுவோம். இந்த தூணன்னை நமக்கு துணையாக இருப்பார் என்பதை உணர்ந்து நாம் பயணிப்போம். இந்த நிகழ்வுகளை உங்களுக்காக வழங்கி வருகின்ற மரிய மாதா சேனலுக்கு நன்றி. அனைவரும் தொடர்ந்து மாதாவின் வழியில் பயணிப்போம்.